Muhabbath T V உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. தமிழ் பேசும் உள்ளங்களின் அன்பு குரல். உங்கள் பகுதிகளில் நடைபெறும் சமூக, சமய, கலை, கலாசார நிகழ்வுகளையும் திருமண வைபவங்கள் மற்றும் எல்லாவித நிகழ்வுகளையும் திறமாக படம் பிடிக்க அனுபவம் உள்ள எமது குழுவினருக்கு ஊழியர் ஊதியத்தை மட்டும் செலுத்தி வீடியோக்கள், ஆடியோக்கள் மற்றும் போட்டோ ஆல்பங்கள் வடிவங்களிலும் பெற்றுக்கொள்ளலாம். Muhabbath media solution private limited, Colombo, Sri Lanka. இந்நிகழ்வுகளை Muhabbath T V Sri Lanka YouTube மற்றும் ஃபேஸ்புக் வாயிலாக பார்வையிடலாம். உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறு முப்பத்தெட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ரெண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று. உங்கள் தேவையே எங்கள் சேவை.
நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். இலங்கையின் முதலாவது முஸ்லிம் மகளிர் கல்லூரியான பேருவளை மருதானை அல்-பாஸியதுல் நஸ்ரியா முஸ்லிம் மகளிர் மகாவித்தியாலய ஸ்மார்ட் வகுப்பறை திறப்பு விழா அதிபர் மஸ்னவியா மூசின் தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. களுத்துறை கல்வி வலய பிரதி கல்வி பணிப்பாளர் திட்டமிடல் எம் எச் பி பீரிஸ் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். முன்னாள் பேருவளை கோட்டக்கல்வி பணிப்பாளர் ஏ ஜே யு சோமரத்ன, முன்னாள் உதவி கல்வி பணிப்பாளர் எம் டி எம் இல்யாஸ் ஆகியோர் விசேட அதிதிகளாகவும் பங்கு பெற்றினர். களுத்துறை கல்வி திணைக்களத்தினதும் பாடசாலை பழைய மாணவர் சங்கம் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினதும் பங்களிப்புடன் இந்த ஸ்மார்ட் வகுப்பறை அமைக்கப்பட்டுள்ளது. களுத்துறை கல்வி வலய முன்னாள் உதவி கல்வி பணிப்பாளர் எம் டி எம் இல்யாஸ், முன்னாள் பேருவளை கோட்டக்கல்வி பணிப்பாளர் ஏ ஜே யு சோமரத்ன ஆகியோரின் சேவைகளை கௌரவித்து நினைவுச் சின்னமும் வழங்கப்பட்டது. இந்த இரு அதிகாரிகளுக்கும் சேவையில் இருந்த சமயம் ஆற்றிய பணிகளை அதிபர் மஸ்னவியா மூசின் இங்கு பாராட்டி பேசினார். ஸ்மார்ட் வகுப்பறையை பெற்றுக் கொடுத்தமைக்கும் அவர் பழைய மாணவியர் சங்கம், பாடசாலை அபிவிருத்தி சங்கம் மற்றும் வலய கல்வி பணிப்பாளருக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். மற்றும் தர்கா நகர் இஸ்லாமிய நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் தர்கா நகர் அல் ஹம்ரா மகாவித்யாலய கேட்பர் கூடத்தில் தர்கா நகர் அல் ஹம்ரா ஜாஹிரா முஸ்லிம் மகளிர் தேசிய பாடசாலை ஆகிய மூன்று பாடசாலைகளிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் நூற்றுக்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்ற மாணவர்களுக்கு கௌரவித்த பரிசில்களும் சான்றிதழ்களும் வழங்கும் வைபவம் ஏழு இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இடம்பெற்றது. சங்கத்தின் தலைவர் தேசபந்து அல்ஹாஜ் A P M Suhair J P தலைமையில் நடைபெற்றது.
மேற்படி வைபவத்தில் மூன்று பாடசாலைகளது நூற்று நாற்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு பரிசில்களும் சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டது. வைபவத்தில் பிரதம அதிதியாக அரச மருந்தக கூட்டத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் கலாநிதி ரூமி ஹாசிம், கௌரவ அதிதிகளாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஸ்லம் ஹாஜியார், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களான அம்ஜத் ஹாஜியார், இஃப்திகார் ஜமீல், தேசகீர்த்தி நஜீப் ஹாஜியார், விசேட அதிதிகளாக கலிஃபத்து சாதுலி மௌலவி மஃபாசுல் ஹுசைன், ஜெசூக் அகமது, அல் ஹம்ரா அதிபர் ஃபஸ்லியா சஹ்ரான், ஓய்வு பெற்ற அதிபர்களான எம் இசட் எம் நயீம் முஜிப்தீன், பிரதம அதிபர் ஃபர்ஹான் நலிமி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான ஃபதி ஹாஜியார், நஃபீல் நசீர், ஹசீப் மரிகார், முகமது ஹாமில், நகரசபை உறுப்பினர்களான சியான் முனவர், வைத்தியர்களான ரஹ்மத்துல்லா நஜீப், சாபித் அன்வர் மற்றும் களுத்துறை மாவட்ட ஜனாசா சங்க உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்கள், நலன் விரும்பிகள் கலந்து சிறப்பித்தனர். மேடை நிகழ்ச்சியை ரஃபீஸ் ஹம்சா நெறிப்படுத்தினார். சங்க செயலாளர் இப்ராஹிம் இம்ரான், உபத்தலைவர் ராசிக் ஹாஜியார் ஆகியோரும் ராசிக் ஹாஜியார் ஆகியோர்கள் பிரமுகர்களை வரவேற்றார்கள். இந்த செய்தியை வழங்கியிருந்தார் முகமது ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.
සමගි ජන බලවේගයේ බේරුවල ආසනයේ ප්‍රධාන සංවිධායක.
முஹப்பத் இலவச நிக்கா சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot com.